Moral policing மார்க்கெட்ல ரொம்பவே மலிவா கிடைக்கிற ஒரு விஷயம், ம்ஹும் ஃப்ரீயா கிடைக்கிற ஒரு விஷயம். இந்த மாரல் போலீசிங் பண்ணிட்டு ஒரு உசுரே தமிழ்நாட்டுல போயிருக்குங்க. கோயம்புத்தூரை சேர்ந்த ஒரு பெண்மணி, அவங்க சென்னையில வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கு ரெண்டு குழந்தைங்க போல, ரெண்டாவது கை குழந்தை தவறுதலாக மாடியில இருந்து கீழே அடுத்த ஃப்ளோர்ல விழுந்துருது. அதை இன்னொருத்தர் காப்பாத்துற வீடியோ வைரல் ஆகுது. இதுக்காக வந்து அந்த பேரண்ட்ஸ் தான் மாரல் போலீசிங் பண்றாங்க. முக்கியமா அந்த பெண்மணியை, அவங்க அந்த குழந்தையோட தாயாரை வந்து ரொம்பவே எல்லாரும் குற்றம் சாட்டுறாங்க. அதனால அந்த பெண்மணி வந்து தற்கொலை பண்ணிக்கிறாங்க, இறந்து போயிடுறாங்க. இதுல இந்த இன்சிடென்ட்க்கு அப்புறம் ஒருத்தரோட பேர் வந்து ரொம்பவே அடிபடுது. அவர் வந்து பிரசாந்த். பிரசாந்த் யாரு அப்படின்னு யோசிச்சீங்கன்னா youtuber prashanth தெரியலையா? அதாங்க, காசு கொடுத்தோன்னா எதுக்கு வேணாலும் அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணுவாரு அவரோட வீடியோல. இன்னும் தெரியல, ஆஹ் ரிவ்யூஸ் மூவிஸ்க்குலாம் வந்து ரொம்ப பண்ணுவாரு. காசு வாங்கிட்டு பண்றாரு அப்படிங்கிற இதெல்லாம் வந்து அடிபட்டு இருக்கு. இன்னும் தெரியலையா? பேரு கூட பாண்டா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்கங்க. ஸ்டில் தெரியல. சரி, தெரியல அப்படின்னா முடிஞ்சா அவருடைய போட்டோஸ் வந்து நான் பின்னாடி போட ட்ரை பண்றேன். அவர் வந்து அந்த பெற்றோர்கள் கிட்ட ஒரு கேள்வி வைக்கிறாரு, நீங்களாம் வந்து எதுக்கு குழந்தை பத்துக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி. இதே கேள்விகளை நிறைய பேர் வச்சிருந்தாங்க. அதனால இந்த பதில் எல்லாருக்குமே தான், பிரசாந்துக்கு மட்டும் இல்ல. அந்த பெற்றோரை குறை சொன்னவங்க அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா ஒரு சிலர் வந்து பேரண்ட்ஸ் ரெண்டு பேருமே, தாய் தந்தை ரெண்டு பேருமே குறை சொல்லியிருந்தாங்க. ஒரு சிலர் வந்து தாயை தான் வந்து பயங்கரமா தாக்கியிருந்தாங்க. எனக்கு அவங்க கிட்ட முதல்ல ஒரு கேள்வி இருக்கு, அதுக்கப்புறம் மத்ததுக்கெல்லாம் போலாம். ஏன் ஒரு பையன் வந்து வளர்ந்து முப்பத்தஞ்சு நாப்பத்தஞ்சு வயசாகி ஒரு தப்பு செஞ்சா கூட அவனோட தாயவே குறை சொல்றீங்களே, ஏன் அவங்களோட தந்தைக்கு அதுல பொறுப்பு கிடையாதா? ஏன் வந்து ஒரு தாயவே எப்ப பார்த்தாலும் வந்து நீ வந்து ஒரு நல்ல தாய் கிடையாது அப்படிலாம் சொல்லிட்டே இருக்கிறீங்க? பொறுப்புங்கிறது ரெண்டு பேருக்குமே உண்டு. இப்போ ரெண்டு ரெண்டு பேரையுமே குறை சொன்னவங்க கிட்ட வர, அந்த குழந்தைக்கு ஒரு மூணு மாசம் ஆஹ் இருக்கலாம், அந்த மாதிரிதான் தெரியுதுன்னு வச்சுக்கோங்க. ஒரு மாசமே இருந்துட்டு போட்டோம். இப்போ அவங்களுக்கு லீவ் எத்தனை நாள் கொடுத்தாங்கன்னு தெரியல. அந்த பேரண்ட்ஸ் தான் வந்துட்டு அந்த குழந்தைய பாத்துக்கிட்டாங்களான்னு தெரியல. அவங்களுடைய தாத்தா பாட்டி கூட பாத்துட்டு இருந்திருக்கலாம். ஏன் நீங்களே ஒரு முன் முடிவுக்கு வரீங்க? அது வந்து அவங்களோட பேரண்ட்ஸோடைய அஜாக்கிரதை அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது அந்த குழந்தைய கவனிக்கிறவங்களுடைய அஜாக்கிரதையா இருந்திருக்கலாம், தாத்தா பாட்டிங்களுடைய அஜாக்கிரதையா இருந்திருக்கலாம். ஒரு விஷயம் முழுசா தெரியறதுக்கு முன்னாடி நம்ம கமெண்ட் பண்ணணும், அவசர அவசரமா கமெண்ட் பண்ணணும் அப்படின்னு எந்த அவசியமே இல்லை. என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சு அப்படின்னு நம்ம வெயிட் பண்ணி அதுக்கு கமெண்ட் சொல்லலாம். பதற்றம் அடையிறதுல எந்த தப்பும் கிடையாது. அச்சோ என்னாச்சு இந்த குழந்தைக்கு, எப்படி விழுந்துச்சு அப்படின்னு கேட்கறது, நல்ல வேளை பொழைச்சிருச்சு அப்படின்னு நினைக்கிறது அது வேற. உடனே ஒரு அட்வைஸை தூக்கிட்டு போறோம்ல, நீ எல்லாம் எதுக்கு குழந்தை பெத்துக்கிற, நீ எல்லாம் எதுக்கு குழந்தை வளர்க்குற, உனக்கு ஒண்ணுமே வளர்க்க தெரியல அப்படின்லாம் சொல்லிட்டு போறோம்ல. நம்ம யாருங்க? அது யாரு கையில இருந்து விழுந்திருந்தாலும், அது தாத்தா பாட்டியா கூட இருந்துட்டு போட்டோம், அது தவறுதெல்லாம் நடக்கிற ஒரு விஷயம், ஒரு ஆக்சிடென்ட். அதுக்கு நம்ம மாரல் போலீசிங் பண்ணணும்னு எந்த அவசியமும் இல்லை. அதுக்கப்புறம் அங்க என்ன நடந்துச்சுன்னு நமக்கு தெரியாது. வர நியூஸ் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த பெண் வந்து ஏதோ எடுக்கிறதுக்காக வெளியில வந்திருக்காங்க பால்கனிக்கு. அந்த தாய் கையில தூக்கிட்டே வந்திருக்காங்க அந்த குழந்தைய, அது வழுக்கி விழுந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஆனா அந்த வீடியோஸ் பாத்தீங்க வைரல் ஆனதுல யாரோ அதுக்கப்புறம் தான் ரெக்கார்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த குழந்தை விழுந்ததுக்கு அப்புறம் தான் அந்த தாய் வந்து பதட்டத்துல கீழே கூட இறங்கி வந்து நின்றுட்டு இருந்திருக்கலாம். எதுவுமே தெரியல, முழுமையா எதுவுமே இல்ல. அப்படிங்கிறப்போ ஒரு சின்ன கிளிப்பை வச்சுட்டு நீங்க எந்த முடிவுக்கு வந்து அதுக்குள்ள வந்து உங்களோட அட்வைஸை நீங்க கொடுக்கணும் அவசியம் இல்லைங்க, அவசியமே இல்லை. இந்த விஷயத்துக்குள்ள இன்னும் கொஞ்சம் டீப்பா போய் நம்ம பேசுறதுக்கு முன்னாடி நம்மளுக்கு ஒரு கன்ஃபியூஷன்ஸ் இருக்கும்.
நம்மளே நிறைய விஷயத்துக்கு வந்து மாரல் போலீசிங் பண்றோமே, அப்ப எந்தெந்த மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் பண்ணலாம் பண்ணக்கூடாது அப்படின்னு இருக்கலாம். அதுல ஒரு சில விஷயங்கள் நான் சொல்றேன். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ பொலிட்டிஷியனோ இல்ல செலிபிரிட்டிஸோ இல்ல சோசியல் இன்ஃபுளுசர்ஸோ இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. இந்த பிரசாந்த் மாதிரியான ஆளுங்க இவங்க வந்து பேசுறாங்க அப்படின்னா அது அவங்களோட நின்றாது. அவங்க ஒரு கருத்தை சொல்றாங்க, ஒரு சமூக ஒவ்வாமையா பேசுறாங்க, சீர்கேடா பேசுறாங்க, ஏதோ ஒண்ணு வளர்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவங்கள வந்து நம்ம மாரல் போலீசிங் பண்ணலாம். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவங்க சொல்ற கருத்து அவங்களோடயோ இல்ல அவங்கள சுத்தி இருக்கிறவங்களோடயோ புகா புகான்னு சிரிக்கிறவங்களோடய நின்றாது, இல்ல எதுக்கு உட்கார்ந்து இருக்கிற மக்களோட மட்டும் நின்று போயிடாது. அது முழுக்க முழுக்க அந்த சமூகம் ஃபுல்லா அந்த கருத்து பரவும். அதனால அது தப்பான கருத்து கிடையாதுங்க இதுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து மாரல் போலீசிங் பண்ணலாம். இன்னும் யாருக்கு பண்ணலாம் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, ஆஹ் ஒரு யூடியூப் சேனல்ல உட்காந்துட்டு ஏதாவது வளர்றாங்க, அவங்க நிறைய சப்ஸ்கிரைபர் வச்சிருக்காங்க, ஃபார் எக்ஸாம்பிள் சாட்டை மாதிரி அப்படின்னா அவங்களுக்கு நம்ம மாரல் போலீசிங் பண்ணலாம். இது தப்பு இப்பெல்லாம் பேசிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி நம்ம கேட்கலாம். இல்லை இன்னொன்னு எடுத்துக்கோங்க, அவங்களெல்லாம் விட்டுட்டு இண்டிவிஜுவலாவே ஒருத்தர் ஒரு சிலர்ஸ் வந்து அந்த அவங்க முன்னாடி நம்ம அவங்கள பார்த்துருக்க மாட்டோம், பழகிருக்க மாட்டோம், அவங்களுமே வந்து தன்னுடைய முகத்தை காமிச்சிருக்க மாட்டாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், அன்னைக்கு ஒரு பாப்பா வந்து ரிசர்வேஷனை பத்தி தப்பா பேச்சு பேசுனாங்க. இன்னொரு பா பெண்மணி வந்துட்டு நார்த் இந்தியன்ஸ் வந்து இங்க வந்து வேலைக்கு வராங்க அப்படின்னு பேசுனாங்களே, அவங்க கிட்ட போய் நம்ம ஏன் மாரல் போலீசிங் பண்றோம் அப்படின்னா அவங்களுடைய கருத்துக்களும் அப்படியே வந்து சமூகத்துல பரவும் அப்படிங்கிற பயத்துல நம்ம போய் பேசுறோம். சரி, அப்ப இன்னும் வேற யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஹோட்டல்ல இருக்கீங்க, சாப்பிட போறீங்க. அந்த ஹோட்டல்ல வேலை பார்க்குற ஒருத்தன் வந்துட்டு, நான் ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரே ஒரு சொல்றேன், கெட்டு போன உணவை கொண்டு போய் பக்கத்துல இருக்கிற ஏழைகளுக்கோ இல்லைன்னா அங்க இருக்கிறவங்களுக்கோ வந்து கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதை நீங்க பாக்குறீங்க அப்படின்னா இந்த உணவகத்துல வந்து இந்த மாதிரியான இதெல்லாம் நடந்துகிட்டே இருக்குங்க அப்படின்னு நீங்க போஸ்ட் பண்றீங்க, இல்ல பேசுறீங்க, இல்ல இங்க வந்து உணவே வந்து கெட்டு போன விஷயத்த வச்சு ச சமைக்கிறாங்க அப்படின்னா அதுவுமே சமூகத்துல வந்து பாதிப்பு உண்டு பண்ணுது. அது அஞ்சு பேருக்கோ பத்து பேருக்கோ நூறு பேருக்கோ. அப்ப நீங்க வந்து அதை வீடியோ எடுத்து போட்டு பேசலாம். இங்க யாருன்னே தெரியாத, அங்க என்ன நடந்துச்சுன்னே தெரியாத ஒரு விஷயத்துக்கு நீங்க வந்து அப்படியே முந்திரி கொட்டை மாதிரி போயிட்டு கருத்து சொல்லணும்னு எந்த கருத்து மானாவும் உங்களுக்கு நீங்க சொல்ல போறீங்கன்னு யாரும் எதிர்பார்த்துட்டு இல்லை. அதனால வாய மூடிட்டு இருந்துட்டு நிஜமா அங்க என்ன நடந்துச்சு அப்படின்னு நம்ம பொறுமை காத்துட்டு பேசலாம். சரி, இங்க வந்து ஒருத்தர் அவருக்கு சப்போர்ட்டிவா ஒரு ட்வீட் போடுறாரு, பிரசாந்துக்கு சப்போர்ட்டிவா. நீங்க லவ் அண்ட் கேரோட தானே வந்துட்டு இதை சொன்னீங்க, ஏன் வந்து உங்களை பத்தி இப்படி எல்லாம் பேசுறோன்னே சேம் டியூட் சேம் அப்படின்னு சொல்லிட்டு பிரசாந்த் வந்து ரிப்ளை பண்றாரு. இப்போ லவ் அண்ட் கேர்னா என்னன்னு தெரியுமா பிரசாந்த்? நிஜமாவே உங்களுக்கு மேரேஜ் ஆயிருந்துச்சுன்னா நான் அதை வச்சு ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். நீங்க ஒரு டாக்ஸிக் ஹஸ்பண்டா இருப்பீங்க. ஃபார் எக்ஸாம்பிள், நீங்க வந்து ஒரு போயிட்டீங்க உங்க ஸ்டூடியோக்கு வீடியோ எடுக்க, இல்லை ஒரு மூவி பார்த்துட்டு ரிவ்யூ போடுறதுக்கு போயிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன். உங்களுடைய மனைவியும் இதே மாதிரி தன்னுடைய கை குழந்தையை தவற விட்டுருந்தாலோ இல்லை எங்கேயோ அவங்க வேலை பார்த்துட்டு இருக்கும்போது அந்த குழந்தை போய் எங்கேயோ முட்டி ரத்தம் வந்திருந்தாலோ இப்படிதான் அவங்களை வந்து ஒரு குற்ற உணர்ச்சிக்கு தள்ளுவீங்களா? அவங்க கிட்ட உங்களுக்கு பயங்கரமான லவ் அண்ட் கேர் இருக்குன்னு வச்சுக்கோங்க. உங்களுடைய புது மனைவி அப்படின்னு வச்சுக்கோங்க, பயங்கர ஆசை ஆசையா நீங்க வந்து காதலிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா அவங்க கிட்ட போய் இப்படிதான் நீங்க வந்து மாரல் போலீசிங் பண்ணுவீங்களா? அவங்கள போய் குற்ற உணர்ச்சிக்கு தள்ளுவீங்களா? இல்ல சரிம்மா ஆக்சிடென்ட் ஏதோ தெரியாம நடந்துச்சு, யாராவது வேணும்னு செய்வாங்களா, சரி ஓகே பாத்துக்கலாம், அதான் வந்துட்டு குழந்தை இருக்குல்ல நம்ம சரி பண்ணிக்கலாம் அப்படின்னு தானே சொல்லுவோம். அதே தானே நீங்க இங்கேயும் சொல்லியிருந்துருக்கணும். நல்ல வேலைடா குழந்தை பழச்சிக்கிடுச்சு, அந்த தாய் தகப்பன் வந்து எவ்வளவு டென்ஷன்ல ஆயிட்டாங்களோ, எவ்வளவு டிப்ரெஷன்ல இருக்காங்களோ, யாராவது போய் பேசுனாங்களா, என்னாச்சு அப்படின்னு தானே நம்ம கேட்போம். அதை விட்டுட்டு உங்களுக்கெல்லாம் எதுக்கு குழந்தை அப்படின்னு கேட்போமா? நம்ம வீட்டுல இருக்கவங்ககிட்ட கேட்போமா? நம்ம அம்மா அப்பாட்ட கேட்போமா? நம்ம தங்கச்சிட்ட கேட்போமா? நம்ம யார்ட்டையுமே கேட்க மாட்டோம். அடுத்தவங்கன்னு வந்துட்டுனா அட்வைஸா அள்ளி வீசுவோம். இதுல நிஜமாவே உங்களோட கேர் எனக்கு தெரியவே இல்லை. நீங்க ஒரு புளுத்தி, புளுத்தினா கெட்ட வார்த்தையாங்க, கெட்ட வார்த்தைனா தயவுசெய்து சொல்லிடுங்க, கமெண்ட்ஸ்ல போடுங்க, எடிட் பண்ணிடலாம். நீங்க ஒரு பெரிய புளுத்தி அப்படின்னு ப்ரூவ் பண்ண ட்ரை பண்ற மாதிரி தான் தெரியுது பிரசாந்த். பிரசாந்தா இருந்தாலும் சரி, வேற யாரா இருந்தாலும் சரி, அவங்க கமெண்ட்ஸ் போட்ட அத்தனை பேரும் அந்த பெண்ணோடைய ம மரணத்திற்கு காரணமான அத்தனை பேருக்குமே சொல்றேன். ஏன்னா இவங்க எல்லாம் எதை கம்பேர் பண்ணுவாங்க அப்படின்னா, யூரோப்ல இந்த அன்னைக்கு ஒரு இன்சிடென்ட் நடந்தது இல்லைங்க, ஆஹ் அந்த பிள்ளைய வந்து சரியா பாத்துக்கல அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தைய கொண்டு போயிட்டு ஆஹ் நானி கிட்ட விட்டுட்டாங்க, கவர்மெண்ட் நானி கிட்ட, குழந்தை காப்பகத்துல விட்டுட்டாங்க, அவங்கள தூக்கி அரெஸ்ட் பண்ணிட்டாங்களாங்க. அந்த குழந்தைக்கு சரியா பாத்துக்கலன்னு சொல்லியே இவ்வளோ பெரிய பனிஷ்மெண்ட் கொடுக்குது அந்த நாடு. அதுக்கப்புறம் இந்த நாட்டுல பாத்தீங்களா, அவங்க போஸ்ட்மார்ட்டம் டிப்ரெஷன்ல இருந்தாங்களாம், குழந்தை பெ பெத்துக்கிட்டதுக்கு அப்புறம் ஏற்படுற டிப்ரெஷன்ல இருந்தாங்களாம், அதனால ஞாபகம் மறதி அதிகமா இருந்துச்சு போல. தன்னுடைய குழந்தைய வந்து கார்லயே வச்சுட்டு வந்து கடைக்கு ஷாப்பிங் போயிட்டாங்களா மறந்து போயிட்டு, அதனால வந்து அவங்களுக்கு வந்து பயங்கரமான ஃபைன் போட்டு இதெல்லாம் வாங்கி பிடிங்கிட்டாங்களா, லைசன்ஸ் எல்லாம் பிடிங்கிட்டாங்களா. பாத்தீங்களா இந்த கண்ட்ரில நடக்குது. இப்படி எவ்வளவு எல்லா கண்ட்ரிலையும் பாத்தீங்கன்னா எப்படி பனிஷ்மெண்ட் வந்து சிவியரா இருக்கு அப்படின்னு இத மாதிரியான நியூஸ் எல்லாம் கேள்விப்பட்டுட்டு அதே மாதிரி தான் பிஹேவ் பண்ணணும், ஓவர் ஆக்ட் பண்ணணும் அப்படின்னு பெரிய புளுத்தி மாதிரி இந்த மாதிரி சோசியல் மீடியால பேசுறவங்க எழுதுறவங்க கிட்ட கேட்கிறேன். இந்தியா அந்த மாதிரியான நாடே கிடையாது. நீங்க சொல்ற அத்தனை ரெஃபரன்ஸ் உள்ள தன்னுடைய குழந்தையே வந்து பதினாலு வயசுக்கு மேல பதினாறு வயசுக்கு மேல அவங்க பெற்றவங்க கூட இருக்க மாட்டாங்க. இப்ப கூட இந்த மாதிரி சிவியர் ஆக்ஷன்ஸ் எடுக்கிறத குறைச்சிட்டு வருது, மனித நேயத்தோட நடந்துக்குது. இது எதனால நடந்துச்சு அப்படின்னு யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. தங்களுடைய சட்டங்களையும் கொஞ்சம் கொஞ்சம் மாத்தி ரிலாக்ஸேஷன் கொடுத்து விடுறாங்க. அப்புறம் ஏங்க நீங்க மட்டும் புளுத்தி மாதிரி நடந்துக்கிறீங்க? இங்க நம்ம நாட்டுல India is the biggest democratic country அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நம்ம வந்து ஜனநாயகத்தை பாதுகாக்கிறதுக்காக நம்மளுடைய கான்ஸ்டியூஷன் லாஸே வந்து ரொம்ப மனிதநேயத்தோட இருக்கும். அதாவது உங்களுக்கு ரொம்ப சிம்பிளா சொன்னோம்னா ஆஹ் என்ன சொல்லுவாங்க, ஆயிரம் குற்றவாளிகள் தப்பிச்சா கூட பரவாயில்ல, ஆனா ஒரு நிரபராதி வந்து தண்டிக்கப்படக்கூடாது அப்படிங்கிற அளவுக்கு பாக்குற ஒரு கவர்மெண்ட். அது வந்து இப்ப அப்படி இருக்குதா இல்ல பாசிசமா இருக்குதா எல்லாமே அது அதுக்கப்புறம் பேச வேண்டிய விஷயங்கள். பட் அப்படிதான் கான்ஸ்டியூஷனே அமைக்கப்பட்டது. நம்மளும் ஒவ்வொருத்தரும் அந்த மாதிரிதான் யோசிச்சு செயல்படக்கூடிய தன்மை உள்ளவங்க. அப்படி இருக்கும்போது அங்க என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சு எதுவுமே தெரியாம நீங்களே ஜட்ஜ்மெண்ட் எழுதி நிப்ப உடைச்சு ஏன் ஏன் இந்த அவசரம், ஏன் இந்த பதட்டம்? யாராவது கேட்டாங்களா நீங்க வந்து கருத்து சொல்லலைன்ட்டு உங்ககிட்ட? இப்படி ஒவ்வொரு விஷயத்துக்குமே என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு ஒவ்வொரு கேஸையுமே வெவ்வேறு கோணங்கள்ல அலசி ஆராய்ஞ்சு யோசிக்கக்கூடிய நாடு, யோசிக்கக்கூடிய மக்கள். அது மட்டும் இல்லாம ஏதோ ஒரு கவர்மெண்ட்டோ இல்லை ஏதோ ஒரு அரசாங்கம் ஆஹ் அரசோ வந்துட்டு பாத்தீங்க அப்படின்னா ஒரு சிஸ்டமோ வந்து ஆஹ் சமூகத்துக்கு ஒவ்வாமையா மக்களுக்கு எதிரா ஏதாவது ஒரு முடிவு எடுத்துட்டேன்னா உடனே வந்து மக்கள் அதற்கான எதிர்வினையும் எதிர்ப்பையும் காமிக்கக்கூடிய ஒரு நாடு. எங்கேயோ ஒரு இடத்துல வந்து இந்த மாதிரியான மனிதநேயம் வாழ்ந்துகிட்டே இருக்கிற ஒரு நாடு, முக்கியமா தமிழ்நாடு. எப்படி நீங்க வந்து இந்த மாதிரி பேசி திரியுறீங்க அப்படின்னா, நீங்கெல்லாம் ஒரு பெரிய இவங்க, எங்களுக்கு வந்து வேர்ல்டு நியூஸ் அப்படியே கரைச்சு குடிச்சிருக்கோம், நான் யாரு தெரியுமா, நான் வந்து ட்வீட் போடலன்னா வந்துட்டு அப்படியே ஊரே தூங்காது அப்படின்னு நினப்புல திரிஞ்சிட்டு இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஒரு விஷயம் உங்களுக்கு முழுமையா தெரியல, இல்லைன்னா உங்களோட ஸ்டாண்ட் சரியா தப்பான்னு உங்களுக்கு புரியல, இல்ல கன்ஃபியூஷனா இருக்கீங்க, டெசிஷன் எடுக்க முடியல அப்படின்னா தயவு செய்து நீங்க ட்வீட் போடணும் இல்லைன்னா வந்துட்டு வீடியோ போடணும்னு எந்த அவசியமும் இல்லை. ரெண்டு மூணு நாள் நீங்க வெயிட் பண்ணி அங்க வந்து அந்த விஷயம் முழுமையா தெரிஞ்சதுக்கு அப்புறம் கூட நீங்க உங்களோட சப்ஸ்கிரைபர்ஸ், வியூவர்ஸ், அவங்க ஃபாலோவர்ஸ்க்குலாம் வந்துட்டு நீங்க உங்களுடைய கருத்தை சொல்லிக்கலாம். அவங்க கேட்பாங்க ஏன் இதுக்கு பேசலையா அதுக்கு பேசலையான்னு. அதுக்காகலாம் நீங்க அவசரப்பட்டு எதையும் பேசணும்னு எந்த அவசியமும் இல்லை. உங்களுக்கு முழுமையா தெரியுதுன்னா பேசுங்க, ப்ரூஃப் இருக்குன்னா பேசுங்க, இல்லாட்டினா வெயிட் பண்ணி பொறுத்து இருந்து என்ன எல்லாரும் சொல்றாங்க, ஆக்சுவலா அங்க என்ன நடந்துச்சுன்னு உங்களுடைய புத்திக்கு எட்டுனதுக்கு அப்புறம் உங்களுக்கு அது சரின்னு பட்டதுக்கு அப்புறம் தயவு செய்து பேசுங்க. அவசரப்பட்டு எதுவும் பேச வேணாம். இங்க யாரும் வந்து உங்களுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கல. ப்ளீஸ், ஒரு உசுறு போயிட்டு இருக்கு.